Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, இந்த வீடியோவில் நம்ம 4 ஃபண்டை வந்து அனலைசிஸ் பண்ண போகிறோம். இந்த 4 ஃபண்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் இருக்கிற டாப்பாக இருக்கிற 4 ஃபண்டுகளை பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃபண்டு வந்து பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு, அடுத்தது HDFC flexi cap fund, third வந்து JM flexi cap fund, fourth Quant flexi cap fund. இந்த 4 ஃபண்டுகளும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கு. இது யாருக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனா வந்து ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஒரு வெப்சைட் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டில் வந்து நான் எப்படி 1 crore வந்து அச்சீவ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு செயல்முறை விளக்கமாக வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நான் எந்த ஃபண்டில் போட்டிருக்கேன், என்ன போர்ஷன்ஸில் போட்டிருக்கேன் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நான் போட்டிருக்கேன். அடுத்தது சப்போஸ் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ஒன்றுமே தெரியாத நபராக இருந்தால் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் A to Z வந்து நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட வந்து 1-to-1 meeting வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் 1-to-1 meeting நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஃபண்டு நம்ம பார்க்குறது வந்து பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டு வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான ஃபண்டு. ஆக்சுவலாக நார்மலாக இருக்கிற நம்ம ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பார்க்குறப்ப அந்த ஃபண்டுகள் எல்லாம் வந்து இந்தியாவில் இருக்கிற ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க. பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது இந்தியாலையும் முதலீடு பண்ணுறாங்க, இன்டர்நேஷனல் மார்க்கெட்லையும் முதலீடு பண்ணுறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் இதில் டெட் போர்ஷன்ஸும் இருக்குது. ஸோ இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் ஒரு ஈக்விட்டியில் தான் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிறது கிடையாது. ஈவன் டெட்டில் வந்து உங்கள் போர்ஷன்ஸ் இருக்குது. டெட்டில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 22% வந்து டெட்டில் ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு அடிஷ்னலாக வந்து ஒரு டெட் மார்க்கெட்டில் வந்து நம்ம முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதில் வந்து ஈக்விட்டியும் இருக்கிறதுனால வந்து 3 விதமான பெனிஃபிட்கள் இருக்குது இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும். கரண்ட்லி parag parikh flexi cap ஃபண்டோட என்ஏவியோட மதிப்பு வந்து 90.67 ஆயிருக்கு. இந்த ஃபண்டில் கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து ஏஎம் சைஸ் பார்த்தீங்கன்னா 100 க்ரோர்ஸுக்கு மேலே போயிடுச்சு. அதாவது நிறைய பேர் இதில் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து இதோட ஏஎம் சைஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து க்ரோ ஆயிருக்கு. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் 0.63 இருக்குது. அதாவது ஒரு ஆக்டிவ் ஃபண்டை எடுத்து நம்ம கம்பேர் பண்ணுறப்ப குறைந்தபட்சமாக ஒரு 0.45 இருக்கும். இது இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறதுனால இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஸ்லைட்லி அதிகமாக இருக்குது. இந்த ஃபண்டில் எந்த லாக்இன் பீரியடும் கிடையாது. எப்போ வேணாலும் நீங்கள் முதலீடு பண்ணலாம், எப்போ வேணாலும் இந்த ஃபண்டில் நீங்கள் வெளியேறிக்க முடியும். அடுத்தது இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க் வந்து நிஃப்டி 500 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபண்டில் வந்து நீங்கள் செய்கிற முதலீடு எப்படியெல்லாம் பிரித்து முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது இவங்களோட போர்ட்ஃபோலியோட ஹோல்டிங்கில் எப்படிப்பட்ட ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அவங்களோட ஹோல்டிங்கில் வந்து பெரிய அளவு வந்து 71% வந்து லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணுறாங்க. மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் 1.74% தான் வந்து மிட் கேப்பில் முதலீடு பண்ணுறாங்க. ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2.67% வந்து ஸ்மால் கேப்பில் ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ உங்களோட முதலீடு எல்லாம் வந்து லார்ஜ் கேப்பில் இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஏற்கனவே லார்ஜ் கேப் ஃபண்ட் நீங்கள் முதலீடு செய்யணும் நபராக இருந்தால் நீங்கள் வந்து இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணுறதை தவிர்த்துக்கலாம். ஏன்னா லார்ஜ் கேப்பில் இருக்க பெரும்பாலான ஸ்டாக்கில் வந்து parag parikh flexi cap ஃபண்டில் இருக்கும், அதை நீங்கள் தவிர்த்துக்கலாம். எய்தர் நீங்கள் ஒரு லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணுங்கள் அல்லது ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் முதலீடு பண்ணுங்கள். இந்த ஃபண்டு கடந்த ஒரு வருடத்தில் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11.99% வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 12% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. கடந்த 6 மாதத்தில் 1.15% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதாவது நம்ம செப்டம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா பல ஃபண்டுகள் வந்து பெரிய அளவில் டிராஸ்டிக்கலாக குறைஞ்சிச்சு. எவ்வளோ பெரும் பெரும் ஃபண்டுகள்லாம் வந்து பெரிய அளவில் குறைஞ்சிருச்சு. பட் இந்த பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து பெரிய அளவில் வீழ்ச்சி அடையல. அதுங்கிறதே இந்த ஃபண்டுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆயிருக்கு. 3 வருடங்களில் 24.87%, 5 இயரில் வந்து 27.53% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டோட டாப் ஹோல்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குறப்ப என்னென்ன ஸ்டாக்கில் ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். டாப் ஹோல்டிங் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் HDFC bank வச்சுருக்காங்க, பஜாஜ் ஹோல்டிங் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கோல் இந்தியா இருக்குது, பவர் கிரிட் கார்பரேஷன் இருக்குது, ICICI bank இருக்குது, ITC இருக்குது, கோத்தக் மஹிந்திரா பேங்க், அப்புறம் மாருதி சுசுகி, அப்புறம் மஹேந்திரா மஹேந்திரா, இதெல்லாம் வந்து டாப் ஹோல்டிங்காக இருக்குது இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும். இது வந்து பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டோட டாப் ஹோல்டிங் பற்றி நான் இப்போ பார்த்தாச்சு. இதற்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது HDFC flexi cap ஃபண்டை பற்றி பார்க்கலாம். HDFC flexi cap ஃபண்டோட என்ஏவிட மதிப்பு கரண்ட் ரேட்டில் வந்து 2124 அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இந்த ஃபண்டோட என்ஏவிட மதிப்பு வந்து இப்போ இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்காதீங்க. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு லாங் ஹிஸ்ட்ரி இருக்குது. அதே நேரத்தில் parag parikh flexi cap ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதோட என்ஏவிட மதிப்பு வந்து, அதாவது அந்த ஃபண்டுக்கு வந்து ரொம்ப பெரிய ஹிஸ்ட்ரி கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து HDFC flexi cap ஃபண்டுக்கு லாங் ஹிஸ்ட்ரி இருக்குது. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 0.73 இருக்குது. parag parikh flexi cap ஃபண்டை விட வந்து இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 500 டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸுங்கிறது. இந்த ஃபண்டில் எந்த லாக்இன் பீரியடும் கிடையாது. எப்போ வேணாலும் உங்கள் பணத்தை நீங்கள் முதலீடு பண்ணலாம். எப்போ வேணாலும் உங்கள் பணத்தை நீங்கள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். இதற்கு 1 இயருக்குள்ளே நீங்கள் வித்துட்டு வெளியேறினீங்கன்னா அது எல்லா வகையான ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுக்கும் பொருந்தும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான எக்ஸிட் லோடு வச்சுருக்காங்க, அதை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த ஃபண்டோட ஹோல்டிங், அதாவது எப்படிப்பட்ட போர்ட்ஃபோலியோ வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட பெரும்பாலான முதலீடு வந்து லார்ஜ் கேப்பில் வந்து 73% வச்சுருக்காங்க. மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் 3.4%, ஸ்மால் கேப்பில் வந்து 9.9% வந்து முதலீடு பண்ணுறாங்க. அதாவது பராக் பாரிக்கை விட வந்து இந்த ஃபண்டு வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக உள்ளது. ஏன்டா இதில் வந்து ஸ்மால் கேப்பும் மிட் கேப்பும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 13% இருக்குது. ஸ்மால் கேப்பும் மிட் கேப்பும் வந்து சரிஞ்சிச்சுன்னா பெரிய அளவில் சரிவை நம்ம பார்த்துருக்கலாம். பட் அப்படி இருந்தாலும் இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா HDFCயோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து மற்ற ஃபண்டுகளை விட ஓரளவு வந்து ஸ்டேபிளாக இருந்துச்சு. பட் அதே நேரத்தில் ரிஸ்க்கு குறைவாக வேணும், ரிஸ்க்கு குறைவாக நீங்கள் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா வந்து நீங்கள் parag parikh flexi cap fund நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இந்த ஃபண்டோட ஏஎம் சைஸ், அதாவது இந்த ஃபண்டில் எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 75,000 க்ரோர்ஸ்க்கு வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அடுத்தது HDFC flexi cap fund வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஒரு வருடத்தில் வந்து 10.25% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 6 மாதத்தில் 1.81% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 3 வருடங்களை பார்த்தீங்கன்னா 27.58%, 5 வருடங்களை வந்து 31.35% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ யாரெல்லாம் வந்து ஃப்ளெக்ஸி கேப்பில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட ஃபண்டை வந்து இன்னும் டீப் டைவ் பண்ணி ஆராய்ஞ்சிக்கிட்டு தங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு தகுந்த மாதிரி முதலீடு பண்ணுறது சிறந்தது.
இந்த ஃபண்டில் ஹோல்ட் பண்ணக்கூடிய டாப் ஸ்டாக்களை பார்க்கலாம். இவங்க டாப் ஹோல்டிங்காக வந்து ஐசிஐசிஐ பேங்க்கில் முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது HDFC bank வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஆக்சிஸ் பேங்க் வச்சுருக்காங்க. அடுத்தது எஸ்பிஐயோட லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிலையும் இவங்க முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க கோத்தக் மஹிந்திரா பேங்க், அப்புறம் மாருதி சுசுகி, சிப்லா, அப்புறம் பாரதி ஏர்டெல், எஸ்பிஐ இந்தியா, இப்படிப்பட்ட ஸ்டாக்குகள் இவங்களோட டாப் ஹோல்டிங்காக இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து JM flexi cap ஃபண்டை பற்றி பார்க்குறோம். இந்த JM flexi cap ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதோட இணைவிட மதிப்பு வந்து இன்றைக்கி 109.35 இருக்குது. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 0.47 இருக்குது. மற்ற ரெண்டு ஃபண்டுகளை பற்றி நம்ம பார்த்தப்ப அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 0.63க்கு மேலே இருந்துச்சு. பட் JM flexi cap ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்குது. இந்த ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து 5917 கோடிகளுக்கு வந்து முதலீட்டாளர் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்ட்லேயும் எந்த லாக்இன் பீரியடும் கிடையாது. எப்போ வேணாலும் நீங்கள் முதலீடு பண்ணலாம். எப்போ வேணாலும் உங்களோட ஃபண்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு ரிட்டர்னை கொடுத்துருந்தாலும் செப்டம்பருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 13.51% வந்து சரிஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம மற்ற HDFC flexi கேப்படையும் அல்லது parag parikh flexi cap ஃபண்டோட நம்ம கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஃபண்டில் வீழ்ச்சிங்கிறது அதிகம். ஏன்டா இவங்களோட ஹோல்டிங் அப்படி, இவங்களோட ஹோல்டிங்கில் எப்படிப்பட்ட ஸ்டாக்கில் ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இவங்க ஹோல்ட் பண்ணக்கூடிய ஸ்டாக் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பில் வெறும் 52% தான் ஹோல்ட் பண்ணுறாங்க. அடுத்தது மிட் கேப்லையும் ஸ்மால் கேப்லையும் பார்த்தீங்கன்னா வந்து மிட் கேப்பில் ஒரு 19.14%, ஸ்மால் கேப்பில் வந்து 24.17% வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 45% வந்து இவங்க ரிஸ்க்காக இருக்கிற மிட் கேப்லையும் ஸ்மால் கேப்லையும் முதலீடு பண்ணுறதுனால தான் வந்து இந்த ஃபண்டு வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக உள்ளது மற்ற ரெண்டு ஃபண்டுகளையும் நம்ம கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் வந்து அதோட வாலட்டிலிட்டியும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட வாலட்டிலிட்டி நம்ம ரீசெண்ட் டயத்தில் பார்த்தாச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 13.5% வந்து இது ஃபால் ஆயிருந்துச்சு. அதாவது இந்த டியூரிங் இந்த ஃபாலில் வந்து இந்த ஃபண்டு வந்து பெரிய அளவில் சரிஞ்சிருந்துச்சு. பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து நல்ல ஒரு ரிட்டர்னே கொடுத்துருந்துச்சு. பட் இருந்தாலும் ரிட்டர்ன் கொடுக்குற ஃபண்டு எல்லாம் வந்து நல்ல ஃபண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அப்படி நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்டா எந்த ஃபண்டு வந்து மார்க்கெட் ஃபாலில் ஒரு ஸ்டேபிளாக இருக்கோ அப்படிப்பட்ட ஹோல்டிங் வச்சுருக்கோ அந்த ஃபண்டில் தான் சிறந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து கடந்த ஒரு வருடத்தில் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் 3.41% வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 6 மாதங்களில் பார்த்தீங்கன்னா 9.63% வந்து ஃபாலில் இருக்குது. ஸோ இந்த ஃபண்டு ஸ்டில் வந்து அந்த ஃபால்லேருந்து இன்னும் மீண்டு வரல. இப்போ இந்த இஸ்ரேலுக்கும் இப்போ ஈரானுக்கு நடக்கிற இந்த வார் ஆட்டி மேலும் பங்கு சந்தை சரியும் பட்சத்தில் இந்த ஃபண்டு வந்து இன்னும் சரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபண்டு நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 3 வருடங்களில் 29%, 5 இயரில் வந்து 28% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இவங்களோட டாப் ஹோல்டிங்கில் வந்து ICICI bank இருக்குது, அதற்கு அடுத்தது L&T இருக்குது, HDFC bank இருக்குது, பாரதி ஏர்டெல் இருக்குது, டெக் மஹேந்திரா, அதுக்கப்புறம் வந்து கோஃபர் ஃபிலிப்ஸ், அப்புறம் மாருதி சுசுகி, இன்ஃபோசிஸ், இப்படிப்பட்ட ஸ்டாக்கில் இவங்க ஹோல்ட் பண்ணுறாங்க. இது வந்து டாப் 10 ஸ்டாக்களோட அந்த டீட்டெயில் தான் நான் கொடுத்துருக்கேன். அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஃபண்டை பற்றி பார்க்குறோம். இந்த ஃபண்டோட பேர் வந்து குவாண்ட் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுங்கிறது.
இந்த ஃபண்டோட கரண்ட் என்ஏவியோட மதிப்பு இப்போ 107.37 ஆயிருக்கு. இந்த ஃபண்டும் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது மாதிரி, அதாவது பங்கு சந்தை செப்டம்பருக்கு முன்னாடி நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு பெரிய அளவில் சரிஞ்சு ஆல்மோஸ்ட் ஒரு 20% அப்படிங்கிற அளவுக்கு சரிஞ்சிருக்கு. பட் ஸ்டில் வந்து இந்த ஃபண்டு வந்து அந்த சரிவுலேருந்து இன்னும் மீண்டு வரல. பட் ஸ்டில் வந்து நெகட்டிவ் ரிட்டர்னில் தான் இருக்குது. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.61 இருக்குது. நம்ம மற்ற ஃபண்டுகளை பார்த்தப்ப JM flexi cap fund வந்து 0.47 இருந்துச்சு. மற்றது ஃப்ளெக்ஸி கேப்பில் HDFCயும் பராக் பாரிக்கும் பார்த்தீங்கன்னா 0.63க்கு மேலே இருந்துச்சு. ஸோ இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் 0.61 ஆயிருக்கு. இந்த ஃபண்ட்லேயும் வந்து எந்த லாக்இன் பீரியடும் கிடையாது. எப்போ வேணாலும் நீங்கள் முதலீடு பண்ணலாம். எப்போ வேணாலும் உங்களோட முதலீட்டை நீங்கள் வெளியில் எடுத்துக்கலாம். இந்த ஃபண்டோட டாப் ஹோல்டிங் எப்படிப்பட்ட போர்ட்ஃபோலியோ இவங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் 64% வந்து லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணுறாங்க. மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 20% முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் 14.59% வந்து ஸ்மால் கேப்பில் ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் 35% வந்து மிட் கேப்லையும் ஸ்மால் கேப்லையும் முதலீடு பண்ணுறதுனால இந்த ஃபண்டு வந்து மற்ற ரெண்டு ஃபண்டுகளை நம்ம கம்பேர் பண்ணுறப்ப அந்த ஃபஸ்ட்டு பார்த்த அந்த ரெண்டு ஃபண்டை விட இந்த ஃபண்டு வந்து ரிஸ்க் ரொம்ப அதிகமாக உள்ளது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்டா நம்ம வந்து முதலீடு பண்ணிவிட்டு நம்ம முதலீடு வந்து பெரிய அளவில் ஏன் இன்னும் குரோ ஆகலை, குரோ ஆகலை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து போர்ட்ஃபோலியோலாம் தெரியாமல் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்கள் ஃபண்டு வந்து பங்கு சந்தை சரிவில் அதை மீண்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம். பட் அதே நேரத்தில் நாம் வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்கிற ஃபண்டில் முதலீடு பண்ணுறது தான் எப்பயுமே நல்லது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபண்டு முதலீடு பண்ணக்கூடிய ஸ்டாக்கில் வந்து டாப் ஹோல்டிங் ஸ்டாக் எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியில் இவங்க முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது வந்து மதர்சன் சுமி அப்படிப்பட்ட நிறுவனத்தில் முதலீடு பண்ணுறாங்க. அரபிந்தோ ஃபார்மாவில் இவங்க முதலீடு பண்ணுறாங்க. இதெல்லாம் இவங்களோட டாப் ஹோல்டிங்காக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா வந்து ஜியோ ஃபைனான்ஸ், அப்புறம் Adani enterprises, Britannia industry, Tata power, L&T, Swan energy இப்படிப்பட்ட ஸ்டாக்கள் வந்து இவங்களோட டாப் ஹோல்டிங்காக இருக்குது. இந்த ஃபண்டில் கிட்டத்தட்ட 7153 கோடிகளுக்கு வந்து நம்மள மாதிரி முதலீட்டாக வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. ஒரு வருடத்தில் இந்த ஃபண்டு வந்து நெகட்டிவ் ரிட்டர்னாக வந்து 7% வந்து நெகட்டிவாக கொடுத்துருக்கு. 6 மாதங்களில் பார்த்தீங்கன்னா 2.31% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இது வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன், அதாவது இந்த ஃபண்டு விழுந்திருக்கு, எதுவுமே வந்து இன்னும் மேலே இன்னும் வரல. 3 வருடங்களில் பார்த்தீங்கன்னா 24%, 5 வருடங்களில் 33%, 10 வருடத்தில் பார்த்தீங்கன்னா 20% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம பார்த்த 4 ஃபண்டுகளில் வந்து அவங்களோட ஹோல்டிங் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால இந்த ஃபண்டு வந்து அதாவது ஹை ரிஸ்க்காக இருக்கிறப்ப அந்த ஃபண்டுகள் வந்து மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கிறப்ப நல்ல ஒரு ரிட்டர்னையும் கொடுக்கும். அதே நேரத்தில் ஒரு நெகட்டிவ் இருக்கிறப்ப இப்படிப்பட்ட ஃபண்டுகள் வந்து இன்னும் விலை இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் நீங்கள் எந்த ஃபண்டை தேர்ந்தெடுப்பீங்க, எப்படி முதலீடு பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். சப்போஸ் நீங்கள் லார்ஜ் கேப் ஏற்கனவே நீங்கள் முதலீடு பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இப்படிப்பட்ட எகெயின் ஒரு ஃப்ளெக்ஸி கேப்பை வாங்குறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு மல்டி கேப்பை வாங்குறது, இப்படிப்பட்ட தவறை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. I hope இன்றைக்கி கொடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இந்த 4 ஃபண்டுகளை பற்றி ஒரு நல்ல டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகெயின் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.